நேற்றைய தினம் வந்து தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து ஒரு அதிரடி அறிக்கை வந்திருந்தது. நடிகர்களுக்கு எல்லாருமே ஒரு பயங்கர செக் வைக்கிற மாதிரி இருந்தது நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அறிக்கை வந்து ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளேயே ஈவினிங் ஒரு 7 மணி இருக்கும் நடிகர் சங்கத்திலேருந்து ஒரு அறிக்கை வந்தது. அந்த அறிக்கையை படித்து பார்த்தா இதுக்கும் அதுக்கும் அவ்வளவு முரண்பாடு. அதாவது வந்து அவங்க சொல்றது என்னன்னாக்க, தயாரிப்பாளர் சங்கம், திரைப்பட விநியோகஸ்தர் சங்கம், அப்புறம் தேட்டர் உரிமையாளர் சங்கம், நடிகர் சங்கம் எல்லாரையும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துக்கு வந்து நம்ம நடிகர் சங்கத்தில் நடிகர் சங்க தலைவர் நாசரும் துணைத் தலைவர் பூச்சி முருகனும் போயிருந்தாங்க. அவங்கக்குள்ள கலந்து ஆலோசித்து போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தின்படி பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த 2021ஆம் ஆண்டு சில விஷயங்களை அமெண்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதற்கெல்லாம் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அப்புறம் அன்னைய டேட் வரைக்கும் இருக்கிற அந்த நடிகர்கள் மீது புகாருக்கு பேசி தீர்த்துக்கிற முடிவுக்கு சம்மதிச்சிருக்காங்க. அதை தாண்டி வந்து இவங்க சொன்ன சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னன்னா, இப்போ நடிகர் தனுஷ்க்கு வந்து இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வரல. எந்த ஒரு தயாரிப்பாளரும் தனுஷ் மீது கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல நடிகர் சங்கத்தில். அதை மீறி வந்து தனுஷ் வந்து மாதிரி பணத்தை வாங்கிட்டு நடிக்கலை, இனிமேல் தனுஷை வச்சு படம் பண்ணுறவங்க எங்களை கேட்டுட்டு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, நடிகர்களுடைய வாழ்வாதாரத்தையும் ஆயிரக்கணக்கான வந்து தொழில்நுட்ப கலைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற மாதிரி திடீர்னு நவம்பர் 1ஆம் தேதி முதல் அனைத்து படப்பிடிப்புகள் ரத்து அப்படிங்கிறது சொல்றது இது வந்து ஒரு தானே பண்ற மாதிரி இருக்கு. நாங்கள் வந்து முக்கியமான ஒரு சங்கம் நடிகர் சங்கம், எங்களை கலந்து ஆலோசிக்காம தயாரிப்பாளர் சங்கம் தானே முன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பத்திரிகைகளுக்கு செய்தியாக கொடுத்துருக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிற மாதிரியே அதில் மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. அதனால வந்து இந்த அக்ரிமெண்ட்டுக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மறுபரிசீலனை பண்ணணும், நடிகர்கள் மீதான விஷயத்துக்கு மறுபரிசீலனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சைடில் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து எங்களுக்கு பிரச்சனையே நடிகர்கள்னால தான், சம்பளம் எக்கச்சக்கமாக கேட்குறாங்க, தயாரிப்பு படத்தை தயாரிக்கிறது ஒரு பங்குனாக்க நடிகர் சம்பளம் 3 பங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொரவர் வந்து நடிகர் நடிகர்களால் தான் எக்கச்சக்கமாக எங்களுக்கு வேஸ்ட்டாக செலவாகுது, அதை குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நடிகர் சங்கமும் தெளிவாக இருக்காங்க. இந்த ஜிம் பாய்ஸு அப்புறம் ஸ்பெஷல் ஆர்டிஸ்ட்ங்கிற மாதிரில கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இதெல்லாம் பேசி கலந்து ஆலோசித்து ஒரு புது ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இனிமே வந்து ஒரு படத்தை தயாரிக்கிறதுனாக்க நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ப்ராப்பராக அக்ரிமெண்ட் போட்டுக்குங்க, அக்ரிமெண்ட் இல்லாமல் படமே பண்ணாதீங்கன்னு சொல்லி நடிகர் சங்கமும் சொல்லியிருக்காங்க. நாளை முன்ன வந்து ஏதாவது நடிகர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா கூட அவங்கள்ட்ட போட்ட அக்ரிமெண்ட் காப்பியோ ஆதாரம் இல்லாமல் எந்த புகாரும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தயாரிப்பாளர் சங்கம், இந்த பக்கம் நடிகர் சங்கம் 2 பேரும் திருப்பியும் மோதல ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. ஆனால் இவங்க போடுற எதையுமே வந்து இமீடியட்டாக மதிக்க போகிறதில்ல. ஏன்னா தமிழ்நாடு தயாரிப்பாளர் சங்கம்ங்கிறது அதுவே 3ஆ போயிருக்கு. அதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜாகுவார் தங்கம் தலைமையில் கில்டுன்னு ஒன்று இருக்குது, தயாரிப்பாளர் சங்கம் கில்டுன்னு. அப்புறம் தனஞ்சயன், இன்னும் ஒரு பாரதி ராஜா தலைமையில் வந்து ஆக்டிங் ப்ரொடியூசர் கவுன்சில் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்குது. அதனால வந்து தயாரிப்பாளர் சங்கமே மூணாக பிரிஞ்சிருக்கிறப்ப இன்னைக்கு நடிகர் சங்கம்னு பார்த்தீங்கன்னா யூனிட்டியாக ஒரே சங்கம் தான், ரொம்ப கரெக்டாக இருக்காங்க. ஒரு நடிகர் சங்கத்துலேருந்து ஒரு உண்ணாவிரதம் ஒரு ஆர்ப்பாட்டம்னா அவங்க யூனிட்டியாக கலந்துக்கிறாங்க. ஆனால் தயாரிப்பாளர் சங்கத்தில் அந்த மாதிரி யூனிட்டி கிடையாது. ஒருத்தர் இப்போ ஒரு டீமை பற்றி இன்னொரு டீம் குறை சொல்லுவாங்க, இன்னொரு டீமை பற்றி மூணாவது டீம் குறை சொல்லுவாங்க. இது காலாகாலமாக தொடர்ந்து இருக்கு. அதனால இவங்க பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக டைலூட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி நடிகர் சைட்லேருந்து கருத்து சொன்னாலும் இவங்க வந்து யூனிட்டியாக இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும். அதைத்தான் அன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து ஆர்கே செல்வமணியும் தெளிவாக பேசினார். அதாவது நான் பதவியேறதுக்கு முன்னாடி பெப்சிலையும் 1008 பிரச்சனை இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒரு 14 சங்கங்களையும் ஒன்றிணைச்சு ஒரு பெப்சிக்குள்ள வந்து எந்த ஒரு சின்ன சலசலப்பு இல்லாமல் பக்காவாக நடந்துட்டு இருக்கு. இன்னைய டேட்ல நீங்க என்ன கேட்டீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் எங்கெங்க படப்பிடிப்பு நடக்குது, எத்தனை யூனிட் வெளில போயிருக்கு, என்னென்ன சங்கங்கள் அதில் கலந்துட்டு இருக்குன்னு என்னால் சொல்ல முடியும். ஆனால் அது மாதிரி தயாரிப்பாளர் சொல்ல முடியுமா? இன்னைக்கு எங்கெங்க படம் நடக்குது தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து? கிடையாது. ஏன்னா அவங்களே மூணா பிரிஞ்சிருக்காங்க. பல பேர் தயாரிப்பாளர் சங்கத்தில் மெம்பரே இல்லாமல் படத்தில் எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் பிரச்சனை ஆனதுக்கு வந்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால அவங்களே க்ளீனாக ஒரு சிஸ்டம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி விஷால் தலைவராக இருந்த காலத்தையும் சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் தான். அதாவது இன்னைக்கு டிக்கெட் புக் பண்ணுறோம், ஒரு சினிமா டிக்கெட் விலை 90 ரூபா ஒரு தேட்டரில் அப்படின்னாக்க 120 ரூபா கொடுத்து டிக்கெட் புக் பண்ணுறோம். அந்த 30 ரூபா யாருக்கு போகுதுன்னா கடைசி வரைக்கும் தெரியாது. இப்போ வந்து புக் my show அப்படின்னாக்க அது ஒரு ப்ரைவேட் ஆப், அதில் போய் பண்ணுறதுனால படம் ஓடுனாலும் சரி ஓடாட்டினாலும் சரி நல்லா இருந்தாலும் சரி அவருக்கு 30 ரூபா போயிடும் பாக்கெட்டுக்கு, 90 ரூபா தேட்டருக்கு போயிடும். ஆனால் தயாரிப்பாளர்களுக்கு ஒன்றுமே வர்றதில்லை, நடிகர்களுக்கு ஒன்றுமே வர்றதில்லை. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா இவ்வளோ பெரிய தயாரிப்பாளர் சங்கம் அவங்களே அவங்களுக்குன்னு ஒரு இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தினா என்ன? அதாவது ஒரு படம் அவங்க தான் எடுக்கிறாங்க, அவங்க தான் சட்டம் போடுறாங்க, அவங்க வந்து பக்காவாக ஒரு விண்டோஸ் ஓப்பன் பண்ணி அந்த பிளாட்ஃபார்ம் வழியாக தான் இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தேட்டர்ஸ்க்கும் டிக்கெட் புக் பண்ண முடியும்னு சொல்லிட்டா தேட்டருக்கு 90 ரூபா அப்படின்னா 30 ரூபா தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போகும். அதன் மூலமாக அந்த பட யார் தயாரிப்பாளரோ அந்த படத்துக்கு புக் பண்ணுறாங்களோ அந்த வருமானம் அந்த தயாரிப்பாளர் கொடுக்கலாமே, இது ஒரு நல்ல ஐடியாவாச்சு. இது பல நாளாக சொல்லிகிட்டே இருக்காங்க, அதை யாரும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதில்ல. இப்போ இன்னைக்கு கியூப்னு ஒன்று வந்தாச்சு, அந்த கியூப் வழியாக தான் எல்லா படத்துக்கும் ப்ரொஜெக்ட் போக முடியும் ஷோ டயத்துக்கு. அப்போ வந்து ஒரு படத்துக்கு ஒரு ஷோக்கு இவ்வளோ ஸ்க்ரீனிங்னு அவங்களுக்கு பணம் கட்டி ஆகணும். எத்தனை நாள் படம் ஓடுதோ அத்தனை நாளுக்கு படம் கணக்கு பண்ணி கியூபு கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு கியூப் செட்டப் அவங்களே பண்ணால் அதுவும் குறைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேண்டாத செலவினங்கள் நிறையா இருக்கிறதுனால தான் இன்றைக்கி ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. இதை வந்து ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும் அப்படிங்கிறதான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா சினிமா தெரிஞ்சவங்க கூட வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்த பண்ணால் எதிர்காலத்தில் தமிழ் சினிமா மாதிரி ஒரு சிறந்த சினிமா உலகத்தில் இருக்காது. நன்றி.